அவரே சொல்லியிருக்காரு பாஜகவுல தோத்தம்னு. என்கிட்ட எவிடன்ஸே இருக்குது. இவர் ஆனஸ்டானவர் ஜெயக்குமார். நான் வெள்ளாள கவுண்டர் ஸ்டாலின் அப்படியே கன்சால்டேட் ஆயிட்டாங்க. சவுத் அண்ட் வெஸ்ட்ல பிளேயர் அண்ட் சிட்டில பிளேயர், பாமக வன்னியர் பெல்ட்ல பிளேயர். இன்னைக்கு பன்னீர்செல்வம் ரிவோல்ட்ல என்ன நடக்க போகுது, ஏது நடக்க, இதுல அவர் கோட்டை விட்ட இடம் எதுன்னா விக்கிரவாண்டியில நிக்காம களத்தை விட்டு ஓடுனதுல ராமதாஸ் கிட்ட ஓடிட்டார். களத்துல நின்னா சீமானால பலகீனப்பட்டிருப்பாரு. இப்ப
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the fighter for positive social justice, mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ், நல்லா இருக்கீங்களா தம்பி?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். சார் முதல்ல அருண் கேட்டிருக்கிறாரு, அதிமுகல என்னதான் நடக்குது இப்போ? என்ன அதிமுக ஒன்றா இருக்குமா, உடஞ்சிருமா? கருத்துக்கள் சார்.
மீண்டும் ஒரு பிளவை நோக்கி போகுது. எடப்பாடி தன்னை ஒற்றை தலைமையா கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி நிலைநிறுத்த பார்த்தாரு. அன்றைய தினம் அண்ணாவின் புகழை மறைச்சி தன் புகழை முன்னிறுத்த பார்க்கிறாரு எம்ஜிஆர். கருணாநிதி கலைஞர்னு மக்கள் திலகம் எம்ஜிஆர் கலைஞருக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கினாரோ அதே மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழை மறைச்சி தன்னை முன்னிறுத்த பார்க்கிறாருன்னு அத்திக்கடவு அவிநாசி அந்த திட்டத்தோட ஆரம்பிச்சாரு செங்கோட்டையன்.
ம் ம்
அது இன்னைக்கு ஒரு வலையொலி ஆண்டு விழாவிலையும் வந்து பெருசா அது பிரதிபலிச்சது.
ம்
எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாம் லீடர்ஸ், எடப்பாடி நத்திங்கிறதான் சொல்றாரு. ஈர்ப்பு சக்தி இல்லாத தலைவர்ங்கிறதான் சொல்றாரு.
ம் ம்
நான் சொல்றேன் இல்லையா, காஸ்ட் நியூட்ரல் இவங்க எல்லாம் இல்லைன்னு.
ம்
காஸ்ட் நியூட்ரல் இஷ்யூக்குள்ள அவர் வரல.
ம்
அவங்களோட ஆளுமையும் அதையும் புகழ்ந்து எடப்பாடி ஒண்ணும் இல்லாதவருங்கிற ஒரு கருத்தை வெளிப்படையா சொல்றாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே எடப்பாடி வைகை செல்வனை வச்சுக்கிட்டு செங்கோட்டையனுக்கு எதிரான கருத்தை சொல்லிட்டாரு.
ம் ம்
அருத பழசான பாழா போன இத்து போன செத்து போன ஒரு செத்த பாம்புன்னு சொன்னார் இல்லையா சீமான், அதே மாதிரி ஒரு செத்த பாம்பு ஆர்குமெண்ட் திமுகவின் கைக்கூலி. இதை வந்து இன்னொரு எடப்பாடி ஆதரவாளரான பொன்னையன் சொல்றாரு.
ம்.
சோ
சோ பிளவை நோக்கி தான் போகுது இல்லையா?
செங்கோட்டையனை கண்டு பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. காரணம் நம்ம சொன்ன தேரி தான்.
ம்
இப்ப தளவாய் சுந்தரத்தை எடுத்துடுங்க, பாஜக கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாது. பாஜக மோடி வந்து எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டா சொல்ல போறது இல்ல.
மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் எடப்பாடி இல்ல. அப்போ தளவாய் சுந்தரம் போன்றவங்க எல்லாம் பாஜக அலைன்ஸ் இருக்கக்கூடிய அந்த லீடரை பின்னாடிதான் வந்தாகணும் அரசியல்ல. அல்லது வந்து அவங்களுக்கு இல்ல எடப்பாடி நம்பி ஒரு ரெட்டலையை வச்சு அவர் எப்படி தளவாய் நிற்க முடியும்? இது தளவாய்க்கு மட்டும் இல்ல, எசகி சுப்பையா, கிருஷ்ணமுரளி, மான்ராஜ், இப்படி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அதிமுக எம்எல்ஏக்களுக்கு இது பொருந்தும். மேற்கு மாவட்டத்துல கோயம்புத்தூர், நீலகிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் இது பொருந்தும். அப்ப செங்கோட்டையனை ரிவோல்ட் பண்ணும்போது அதிமுகவும் பலகீனப்படும் முன்ன விட, 24 விட. இப்ப செங்கோட்டையனே அதை சொல்லிட்டாரு, சீமான் டெபாசிட் போயிரும், நீங்க ஈரோடு கிழக்குல நிக்காததே பலகீனம், அதிலே எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அடிபட்டு போச்சு. அங்க இவரு சி.வி. சண்முகமும் ஜாஸ்தியா அடிபடுறாரு விக்கிரவாண்டியில. நிக்காதது பலகீனம்.
ரைட்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் நிக்கணும், ரெண்டு இடத்துல நிக்காதது பலகீனம். இப்ப செங்கோட்டையன் ரிவோல்ட்டும் பெருசா பலகீனப்படுத்தும். அப்ப bjp பலமான இடத்துல உள்ள அதிமுக காரங்கெல்லாம் செங்கோட்டையன் பின்னாடி வந்துருவாங்க. இப்பவே செங்கோட்டையன் கிட்ட எனக்கு தெரிஞ்சு பல எம்எல்ஏக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அவரே சபாநாயகர் 6 எம்எல்ஏக்கள் சந்திச்சதா சொன்னாரு, பாசிங்கா சொன்னாரு. அதை அவர் ரொம்ப பெருசுபடுத்தாம பாசிங்கா சொல்லிட்டு போனாரு. அப்ப அதிமுக, தென் மாவட்ட அதிமுக, மேற்கு மாவட்ட அதிமுக, தலைநகர் அதிமுகன்னு பாஜக கூட்டணி வேணும்னு ஒரு சைடும், பாமக கூட்டணி தான் முக்கியம்னு வட தமிழக அதிமுக பிரிஞ்சு இருக்கிறாங்க. இதுல பல நிரூபிக்காத ஏட்டு சுரக்கா விஜய் எல்லாம் பாண்டே பேசலாம், அவரு சசிகலா பற்றி பேசுன மாதிரி பேசிக்கலாம், எக்ஸ் பேசலாம், ஒய் பேசலாம். பல நிரூபிக்காத விஜய் எல்லாம் இதுல பிளேயரே கிடையாது அதிமுக பிளவுக்குள்ள. பாஜக சவுத் அண்ட் வெஸ்ட்ல பிளேயர் அண்ட் சிட்டில பிளேயர், பாமக வன்னியர் பெல்ட்ல பிளேயர். ஸோ வன்னியர் பெல்ட்ல இருக்கக்கூடிய அதிமுக காரங்கள்லாம் தெளிவா எடப்பாடி கூட இருக்கிறாங்க. இன்னைக்கு அன்புமணியும் மொழிக் கொள்கையில பாஜகவுக்கு எதிராக பேசுறதே நம்ம கருத்துல கொள்ளணும். சோ இந்த பிளவு இந்த டைப்ல போயிட்டு இருக்கு.
Okay sir. CV Shanmugam, Jayakumar இவங்கெல்லாம் அதுக்கு ஒத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்களையும் நீங்க சும்மா நினைச்சிட முடியாது. அதே மாதிரி எடப்பாடி வந்து வெரி ஸ்ட்ராங் லீடர். ஏன் வந்து செங்கோட்டையன் அடுத்த ஓபிஎஸ் ஆக முடியாது?
இதைத்தான் நான் சொன்னேன் கணேஷ், நீங்க சொன்னது தான் நான் சொன்னேன். சிவி சண்முகமும் வன்னியர் பெல்ட் ஏத்துக்கிடாதுன்னு தான் சொன்னேன்.
ஆமா தான், அது அவங்க எல்லாம் விட மாட்டாங்களே சார். ஏன்னா வந்து they will frame Sengottaiyan as next OPS தானே. அவரும் வந்து கட்சிக்கு துரோகம் பண்றாரு அப்படின்ற மாதிரி தானே வந்து எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா எடப்பாடியார் பேசும்போது அவர் என்ன சொன்னாரு, எல்லாருமே இருக்கும்போது அம்மா என்ன சொன்னாங்களோ, எனக்கு எம்எல்ஏ சீட்டு கூட கொடுக்கல, ஆனா கூட்டணி கட்சிக்கு கொடுத்தாங்க, அந்த கூட்டணி கட்சியில இருக்கிறவங்கள நான் வெற்றி பெற வச்சேன்.
அதாவது தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்காதவங்க கட்சியில தேவையில்லை அப்படின்ற மாதிரி தானே அவர் போயிட்டு இருக்கிறார்.
செங்கோட்டை அடுத்த ஓபிஎஸ்ங்கிற நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
33% இருந்த அதிமுகவை 20% ஆக்குனது ஓபிஎஸ். இப்ப 20% அதிமுகவை 10-12% செங்கோட்டையன் ஆக்கிடுவாரு.
ம்.
ஓபிஎஸ் தான் நிற்க முடியல. அதிமுகவை கன்னியாகுமரியில 4% தள்ளிட்டாரு, திருநெல்வேலியில 8% தள்ளிட்டாரு, தூத்துக்குடியில டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு, தென்காசியில தேமுதிக ஆதரவுலையும் கிருஷ்ணசாமிக்கு தேவேந்திர குல வேளாளர் ஓட்டுல தான் டெபாசிட் கிடைச்சது. ராமநாதபுரத்துல டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு, தேனியில டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு.
ம்.
இப்படி வந்து மதுரையில 3வது தள்ளிட்டாரு. இந்த அளவுக்கு அதிமுக தள்ளினதுல ஓபிஎஸ்க்கு பெரும் பங்கு. அவரு ஒரு சீட்ல தான் நின்று இதாயிட்டாலும் கூட, அவர் கூட 4 எம்எல்ஏ தான் வந்தாங்கன்னாலும் கூட இன்னைக்கு செங்கோட்டையன் ரிவோல்ட் பண்ணாருன்னா அவர்கிட்ட 20-25 எம்எல்ஏக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். சரி.
மேற்கு பகுதி எம்எல்ஏயும் தெற்கு பகுதி எம்எல்ஏக்களும் பாஜகவை மையமா வச்சு அது வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
அன்னைக்கு பன்னீர்செல்வம் ரிவோல்ட்ல என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியல. இப்ப தென் மாவட்டத்திலே மேற்கு மாவட்டத்தில் உள்ள அதிமுக எம்எல்ஏக்கள் எடப்பாடி சிஎம்னு சொன்னா பாஜக இல்லைன்னா தேர மாட்டோம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி உங்க கருத்தையும் நான் மதிக்கிறேன்.
ம்.
40,000 கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இழந்தனால தான் நான் தோத்தேன்னு, நான் கிங் மாதிரி இருந்தேன், தோத்த காரணம் இதான்னு இவரு ஜெயக்குமார் சொல்றாரு. அவர் எடப்பாடி கூட தான் நிற்பாரு. ஆனா டி நகர்லயும் மயிலாப்பூர்லயும் எம்எல்ஏன்னு நினைக்கக்கூடிய அதிமுக காரங்க செங்கோட்டையன் கூட தான் நிற்பாங்க.
ம். ஓகே.
பாஜக செங்கோட்டையன் கூட தான் நிக்குது. அவர் மோடியை புகழ்ந்து பேசிட்டாரு. பைனான்ஸ் மினிஸ்டரும் சரி ஹோம் மினிஸ்டரும் சரி செங்கோட்டையன் கூட கான்டாக்ட்ல தான் இருக்கிறாங்க.
ம்.
எடப்பாடி மோடி பிரதமர் சொல்லாம டிச் ரெட்டையிலே வாங்கிட்டு டிச் பண்ணதை மோடி மன்னிக்க தயார் இல்ல. மோடி சார்பா நான் சொல்றேன், மோடி சசிகலாவை கிராக் டவுன் பண்ணுவாருன்னு சொல்லி ஜெயித்தது நாம தான்.
ம்.
நமக்கு பிஎம்ஓல நமக்கு நண்பர்கள் இருக்காங்க, பாஜக தலைவர்கள், மேலிட தலைவர்கள், இந்தியா ஃபுல்லா உள்ள பாஜக தலைவர்கள், டைரக்டா குஜராத் டீம் எல்லாம் நமக்கு வந்து இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த இதுல நாம சொல்றது பெரும்பாலும் கரெக்டா இருக்குது.
ம்.
அந்த ரெட்டையில ஃப்ரீஸ் பண்ணக்கு நம்ம முயற்சி பண்ணணும், அதுல தோத்துட்டோம், நான் மறுக்க வரல.
ம்.
அது என்ன சொல்லிட்டாங்கன்னா, காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கும்போது இவரு நமக்கு கூட்டணி வேணாம் தானே செய்யணுங்கிற இதுல இவரு கொடுத்தாங்க. இவர் ரெட்டலையை வாங்கிக்கிட்டு ஓடிட்டாரு. ஓகே, என் முடிவு என்ன? bjp இங்க வளர்ந்துட்டு சீட்டு ஜெயிக்கல. இப்ப bjp வளர்ந்த இடத்துக்குள்ள கன்னியாகுமரியில அதிமுக சொல்லி தளவாய் என்ன சாதிப்பாரு?
ம்.
நல்ல மக்கள் தோன்றதான் தளவாய், நம்ம நண்பர் மக்கள் தோன்றதான், நல்ல போல் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சவர் தான், மீனவர்கள்ல இருந்து கிறிஸ்தவர்கள்ல இருந்து பறையர் சமூகத்துல இருந்து எல்லாத்தையும் டீல் பண்ணக்கூடிய ஒரு லோக்கல் லீடர் தான், பல சமூகங்களை இணைச்சு அரசியல் பண்ணக்கூடியவர் தான். எடப்பாடி கூட நின்று ரெட்டலையிலேயே நின்னாலும் ரெட்டையில ஃப்ரீஸ் பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
என்னத்தை சாதிச்சிட முடியும் தளவாய் சுந்தரம்? என்னத்தை அவரு டெவலப் ஆயிருவாரு? ஒரு 6-7%
ஒண்ணுமே பண்ண முடியாது சார். அட்லீஸ்ட் நாகர்கோயில் எல்லாம் bjp இல்லாம நீங்க நின்னீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போயிடும்.
அப்ப ஏற்கனவே ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சாச்சு, இன்னும் இல்லைன்னா வாஷ் அவுட் ஆயிரும். அப்ப இந்த பகுதி எம்எல்ஏக்கள் தான் செங்கோட்டையனுக்கு கான்டாக்ட் பண்றாங்க, செங்கோட்டையனுக்கு துணையா இருக்கிறாங்க.
ம்.
மேற்கு பகுதியில் உள்ளவங்களும் செங்கோட்டையனுக்கு துணையா இருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் தொண்டர்கள் மத்தியிலும் செங்கோட்டையனுக்கு ஒரு இது இருக்குது. இதை தாண்டி வன்னியர் பெல்ட்டுக்குள்ள செங்கோட்டையன் என்ன பண்ண போறாருங்கிறதா இப்ப மேட்ரு.
ம்.
அதுல அடுத்த வெடிகுண்டா யார் தூக்கி வீசுறாங்க, என்ன நடக்க போறாங்க தான் டவுட் பிரச்சனை.
சரி.
வன்னியர் பெல்ட்டுக்குள்ள சி.வி.
ம்.
சண்முகத்துக்கு அவரே சொல்லியிருக்காரு பாஜகவுல தோத்தம்னு. என்கிட்ட எவிடன்ஸே இருக்குது. இவர் ஆனஸ்டானவர் ஜெயக்குமார், நேர்மையானவர்.
சரி.
அந்த நேர்மை சி.வி. சண்முகத்திட்ட இல்ல. சொன்னதை திருப்பி சொல்றதுக்கே அவர் தயங்குறக்கூடிய அளவுக்கு ஆனஸ்டா இல்ல. இவருக்கு வீடியோ இருக்கு, அவருக்கு வீடியோ என்கிட்ட இருக்குது. அடுத்து வேலுமணி,
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, செங்கோட்டையனை இயக்குறதே பாஜகன்ற மாதிரி நீங்க சொல்றீங்களே சார். ஒரு ஒரு பின்னாடியில இருந்து.
பாஜகவின் தென் மாவட்ட மேற்கு மாவட்ட செல்வாக்கு, வட மாவட்டத்துல பாஜக மைனஸ். சி.வி. சண்முகம், வீரமணி, அன்பழகனுக்கு பாஜக மைனஸ்.
ம்.
நானே வெளிப்படையா தானே சொல்றேன், நியாயமா தானே நம்ம பேசுறோம். சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், ஏன் தர்மபுரி உட்பட இந்த 6 பார்லிமெண்ட்டுக்குள்ள மு.க. ஸ்டாலின் விட இண்டிவிஜுவலா எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவர்,
ம்.
வன்னியர் பெல்ட்.
ம்.
ஆனா இதுல அவர் கோட்டை விட்ட இடம் எதுன்னா விக்கிரவாண்டியில நிக்காம களத்தை விட்டு ஓடுனதுல ராமதாஸ் கிட்ட விழுந்துட்டார்.
ம்.
அது ஏசி ரூம் கணத்து தவளை மேல்மட்ட இருந்து அரசியல் பேசணும்னு தெரியாது. களத்துல இருந்து வந்த நமக்கு தான் தெரியும். களத்தை விட்டு ஒரு அரசியல் கட்சி ஓடிச்சுன்னா மக்கள் மத்தியில் அந்த கட்சி அடிபடுதுன்னு அர்த்தம். எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனதுல வன்னியர் மத்தியில டாக்டர் ராமதாஸ் எழுப்பிட்டாரு.
ம். ஓகே. ம்.
நான் வன்னியர்ஸ் மத்தியில ஸ்டாலின் எங்கேயோ போயிட்டாரு.
சரி.
நான் வன்னியர்ஸ் மத்தியில சீமானுக்கு இமேஜ் உயர்ந்திருக்கு.
ம். ஓகே.
உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானாட அடிக்க சொன்னேன்னு கேட்டதுல இருந்து, ராஜராஜ சோழனுக்கு காசு பீர் கேட்கிறியான்னு கேட்டதுல இருந்து சீமானுக்கு இமேஜ் உயர்ந்திருக்குது. களத்தை விட்டு ஓடுன எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த 3 வராலே நஷ்டம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி ஈரோடு கிழக்குல களத்தை விட்டு ஓடுன எடப்பாடி பழனிசாமிக்கு நான் வெள்ளாள கவுண்டர் ஸ்டாலின் அப்படியே கன்சால்டேட் ஆயிட்டாங்க.
ம். ஓகே. ம்.
வெள்ளாள கவுண்டர்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. சீமானுக்கு நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில ஒரு இமேஜ் உயர்ந்திருக்கு. அப்ப அந்த 2 நிகழ்வும் எடப்பாடியோட தவறால நடந்திருக்கு. இதுல என்டிஏயும் அடிபட்டிருக்கு ஈரோடு கிழக்குல.
ம்.
விக்கிரவாண்டியில ஏறின என்டிஏ அண்ணாமலை ஈரோடு கிழக்குல அடி வாங்கியிருக்கிறார். கரெக்டா நியாயமா நம்ம பேசுறோம்.
ம்.
இதுல ஈரோடு கிழக்க பொறுத்த அளவுல ஸ்டாலின் அருந்ததியர், பறையர், நாயுடு, செங்குந்தர் 4 கம்யூனிட்டிலையும் எங்கேயோ போயிட்டார். இது வெறும் ஈரோடு கிழக்கோட ரிஃப்ளெக்ஷன் அல்ல, என்டையர் கொங்கு பெல்ட்டோட ரிஃப்ளெக்ஷன்.
சரி.
அதே மாதிரி விக்கிரவாண்டியில விட்டதும் என்டையர் நார்தன் பெல்ட்டோட ரிஃப்ளெக்ஷன். அப்ப இந்த சூழ்நிலையில எடப்பாடி பலகீனப்பட்டுட்டாரு. ஈரோடு கிழக்கிலே டெபாசிட் இழந்து போகும்னு களத்தை விட்டு ஓடுன எடப்பாடி பழனிசாமி தலைமையில செங்கோட்டையன் எங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல ஜெயிக்க முடியும்? அவர் வந்து தெள்ள தெளிவா உணர்றாரு. எடப்பாடியை நம்பி அவருக்கு நாடார்கள் எதிர்ப்பு, முக்குலத்தோர் எதிர்ப்பு, நான் வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பு, நான் வன்னியர் எதிர்ப்பு, இது விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல நிக்காததுல கமலஹாசனும் தினகரனும் சீரியஸ் பொலிட்டிஷியன் இல்லைன்னு தங்கள் பலத்தை ரொம்ப இழந்த மாதிரி இவரும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வட தமிழகத்திலையும் மேற்கு தமிழகத்திலையும் இழந்துட்டாருங்கிறத செங்கோட்டையன் உணர்றாரு.
ம். ம்.
ஈரோடு கிழக்குல நிக்கணும்னு சண்டை போட்டாரு செங்கோட்டையன்.
ம்.
எடப்பாடி யார் நிக்கலன்னா நின்னா டெபாசிட் போயிருன்னு அவர் ஒதுங்கிட்டாரு. இது சீமான் தொடர்பான ஒரு விஷயமும் இதுக்குள்ள இருக்குது. சீமான பலரும் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாங்க. ஊடகவியலாளர்கள் நியாயமாகவும் நாணயமாகவும் நடந்துக்கல என்றாலும் நான் அந்த உண்மையை சொல்றேன்.
ம்.
ஏற்கனவே நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் 6.3% வாக்கெடுத்தாங்க. எடப்பாடி 25% வாக்கெடுத்தாரு.
ம்.
ஆனா பேசிக் ஓட்டு நாம் தமிழருக்கு 1%, எடப்பாடிக்கு பேசிக் ஓட்டு எடப்பாடி அணிக்கு 30%.
ம்.
5% எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனால பிற ஜாதிகள் எதிர்ப்பால 5% எடப்பாடி பழனிசாமி இழந்தாரு. ஆனா 1% இருந்த சீமான் அவரோட பிரச்சார வலிமையால 6.3க்கு போனாரு. 5.3% வாக்கு அவர் வந்து சீமான் உயர்ந்தாரு.
ம்.
அப்ப இதே நிகழ்வு வந்து மீண்டும் நடக்கும். சீமான் திரும்ப வந்து ஈரோடு கிழக்குல 8.3க்கு வந்துட்டாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி 23க்கு போறாரு. சீமான் ஒரு 5 உயர்ந்து 13 14 போய் எடப்பாடி ஒரு 5 குறைஞ்சி 18 17க்கு போனாருன்னா சீமானுக்கும் எடப்பாடிக்கும் கொங்கு மண்டலத்திலே வித்தியாசம் இல்லைன்னு ஆயிரும். சீப்பை மறைச்சிட்டா கல்யாணம் நின்று போகுங்க எண்ணத்துல பரீட்சை எழுதிட்டு ரிசல்ட் பார்க்கலன்னா அது தோத்து போறவங்க வந்து தெரியாம போயிருங்கிற எண்ணத்துல இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடிட்டாரு. களத்துல நின்னா சீமானால பலகீனப்பட்டிருப்பாரு. இப்ப உண்மை இது இருக்கு. இதுங்கும் போது சீமானால களத்துக்குள்ள வராமலே பலகீனப்பட்டுட்டாரு. கோலத்தனமா ஓடுனது பெரிய பலகீனம்னு அங்குள்ள நான் வெள்ளாள கவுண்டர்கள் எல்லாம் எடப்பாடி இவரு செங்கோட்டையனே வந்து கேட்கறாங்க. செங்கோட்டையன் பொதுத்தள தலைவர், அப்படியெல்லாம் பார்க்கக்கூடியவர் இல்லை என்றாலும் அந்த கிண்டல் கேள்வி வந்து எடப்பாடிக்கு மேல நான் வெள்ளாள கவுண்டர்ஸ் மத்தியில தெளிவாகவே இருக்குது.
ம்.
அதே மாதிரி நான் வன்னியர்ஸ் மத்தியில எடப்பாடி தரப்புக்கு மேல தெளிவாகவே இருக்குது. சோ இதுல கட்சி வந்து மக்களவையிலே கீழே போன கட்சி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காதனால மேலும் பலகீனம் அடைஞ்சிருக்கு. அப்ப இந்த பலகீனம் அடைஞ்ச எடப்பாடிய மோடியால சிஎம் கேண்டிடேட்டால ஏற்றுக்கொள்ள மறுக்கப்படக்கூடிய எடப்பாடியை வச்சு செங்கோட்டையனுக்கு என்ன லாபம் இருக்குது? இதே மாதிரிதான் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க தெளிவா செங்கோட்டையன் தலைமையில அணி திரள்வாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.